வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து கொங்கு நகர் பகுதி தலைவர் லட்சுமி பேசுகிறேன். இந்த வசூல் பண்ணுற டீமை பற்றி தான் பேசலான் இருக்கேன். மைக்ரோபைனான்ஸ் வசூல் பண்ணுற வாரங்க, வசூல் பண்ணுற வேலையை மட்டும் பார்க்காம வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, இது கெட்ட வார்த்தையில் திட்டுறீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்தது? உங்கள் ஆஃபீஸில் சொல்லி விட்டாங்களா? பணம் கொடுக்காட்டி இந்த மாதிரி கெட்ட வார்த்தை திட்டுங்க, அவமானப்படுத்துங்க, சாக போங்க, சோறு திங்கிறியா அதை திங்கிறியான்னு கேளுங்க அப்படின்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா? உங்கள் ஆஃபீஸில் இந்த நல்ல பழக்கம் தான் சொல்லி கொடுத்து அனுப்புகிறாங்களான்ருக்கு. அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு வேலை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு போய் சொல்கிறது தான் வேலை. அவங்க டைம் கேட்டால் வாங்கி கொடுக்குற மட்டும்தான் வேலை. கெட்ட வார்த்தையில் திட்டா அவங்க காசு தருவாங்களா? இருந்தால் தந்துடுவாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட திட்டு வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. டைம் தான் கேட்குறாங்க, டயத்தை வாங்கி கொடுக்குறது தான் உங்கள் வேலை. அதுக்காண்டி அதை விட்டுட்டு மற்ற இன்னொரு வேலையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம், செஞ்சீங்களா? அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு படி உங்களுக்கு சட்ட தண்டனை இருக்குது. ஒரு கம்ப்ளைண்ட்டு தான் அவங்க. நீங்கள் இந்த மாதிரி வார்த்தை பேசுகிறீங்க, இந்த மாதிரி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, தூக்கி உள்ளே உட்கார வச்சுருவாங்க. அப்புறம் உங்கள் குடும்பத்தில் அப்படி தான் அழுதுட்டு உட்காந்துருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? வந்தீங்கன்னா வந்தால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அவங்களால கட்ட முடியலாட்டி டயம் வாங்கி கொடுங்க. டயம் வாங்கிட்டு போய் உங்களுக்கு என்ன இருக்குது? ஆஃபீஸில் போய் டயம் கேட்க போகிறீங்க, அவங்க டயம் கொடுக்க போகிறாங்க. அப்படி இல்லாட்டி அவங்க நோட்டீஸ் அனுப்பினா அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். யார் கெட்ட வார்த்தையில் திட்டுறவங்களுக்கு யாருக்குமே ரூல்ஸ் கிடையாது, சரிங்களா? திட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் உள்ளே போய் உட்காரணும். ஒரே கம்ப்ளைண்ட்டு தான். போலீஸ்காரங்களும் இப்போலாம் முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட், மக்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அப்போயே எடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, தெரியுங்களா? இரநூத்தி தொண்ணூற்றி நாலு படி உங்களை நீங்கள் உள்ளே தான் போகணும், சரிங்களா? அதனால் அதனால் வந்து மனுஷனை மனுஷனாக மதிங்க. மனிதனை மனிதனாய் மதிப்பவனே மிகச்சிறந்த மனிதன் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதையே மதிக்க மாட்டேறீங்க. ஃபஸ்ட்டு கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டாதீங்க. அவங்களும் மனுஷன்தான், சரியா? அதனால் வந்து வசூல் பண்ணால் வசூல் பண்ண வேலையை மட்டும் பாருங்கள். அதிகாரமாக பேசாதீங்க. டைம் கேட்டால் டைம் வாங்கி கொடுங்க, அது மட்டும் தான் உங்களுக்கு வேலை, சரியா? சும்மா தேவையில்லாமல் யாராச்சும் திட்டுறதை பார்த்தோம்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவோம், உள்ளே போயிடணும். நீங்கள் இந்த வேலையை விட்டுட்டு உள்ளே போய் களி தான் திங்கணும், அதை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? வணக்கம், நன்றி.